இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் சென்ட்ரு தான் ஸ்டாண்டர்டு, சைடு கியர் வரது ஃபெயிலியர் ஆகும். இதில் அதிகபட்சம் ஒரு 22 வரைக்கும் ஏற்றிருக்கேன், 23.5 ஹையஸ்ட்டு, அதுக்கு மேலே ஏற்றலை.
ஹையஸ்ட் அதாவது டிராக்டரோட சேர்த்து சொல்கிறீங்களா இல்லை லோடு?
கரும்பு மட்டும். அதோட இழுவுத்தன்மை வேறு மாதிரி இருக்குது, இதோட இழுவுத்தன்மை வேறு மாதிரி இருக்குது.
அதாவது எது நல்லா இருக்குன்றீங்க?
அந்த இன்ஜின் அடிச்சிக்க முடியாது.
ம் ம்
கஷ்டமாக தெரிஞ்சுது கை யூஸ் பண்ணுறதுக்கு, ஒன்றுமே புரியல. அப்புறம் கொஞ்சம் ஆக ஆக அதுவும் கரெக்டாகிடுச்சு. அந்த மாதிரி இந்த வண்டிக்கு அந்த வைப்ரேஷனும் அந்த சவுண்டு தான் இந்த வண்டிக்கு மரியாதை.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேர் உங்கள் ஊருண்ணா?
என் பேர் சிவா, நான் வாழவச்சனூர்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Swarajில் 742 XT பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எத்தனை வருஷம் வச்சுருக்கீங்கண்ணா?
இது வாங்கி இப்போ ஒரு 2.5 வருஷம் தான் ஆச்சு. இதுக்கு முன்னாடி 744 FE வச்சுருந்தேன்.
ஓகேண்ணா.
அது எக்ஸ்சேஞ்ச் விட்டு இது லேட்டஸ்ட்டாக புதுசாக வந்தோடனே எடுத்தேன், 22ல் எடுத்தேன்.
ஓகேண்ணா. இப்போ அது எத்தனை ஹெச்பி, இது எத்தனை ஹெச்பிண்ணா?
அது 48 HP, இது 45 HP. ஆமாம்.
45 ஹெச்பி. ஓகேண்ணா. இப்போ அந்த அதிக ஹெச்பி கொடுத்துட்டு கம்மி ஹெச்பி ஏன்னா வாங்கினீங்க, காரணம்?
அது இது மைலேஜுக்கு நம்ம உழவு, நான் லோடு எல்லாமே ஓட்டுவேன். அதால் எனக்கு மைலேஜ் தேவை, வண்டி பிக்கப்பும் நம்மளுக்கு நல்லா இருக்கிறதால அதால் இது எடுத்தேன்.
அதனால் இதை எடுத்தீங்க. ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்கண்ணா நீங்கள்?
கொக்கி கலப்பை, ரொட்டாட்ரு, இது டிப்பரு,
ம் ஓகேண்ணா.
ட்ரைலர் இருக்குது, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கணும். 3 in 1 மாதிரி.
ஓகேண்ணா. அதிகபட்சமாக நீங்கள் எத்தனை டன் வரைக்கும் ஏற்றிட்டு வந்திருக்கீங்க?
இதெல்லாம் இதில் அதிகபட்சம் ஒரு 22 வரைக்கும் ஏற்றிருக்கேன், 23.5 ஹையஸ்ட்டு, அதுக்கு மேலே ஏற்றலை.
ஹையஸ்ட். அதாவது டிராக்டரோட சேர்த்து சொல்கிறீங்களா இல்லை லோடு?
கரும்பு மட்டும்.
கரும்பு மட்டும்.
பண்ணாரிக்கு ஈவார் ஓட்டும் போது 23.5 எடுத்தேன்.
ம் சரிங்கண்ணா. இப்போ அவ்வளோ தூரம் இழுத்துட்டு வரும்போது ஃப்ரண்ட் எதனா அந்த டிராக்டர் தூக்குமாண்ணா?
இந்த வண்டி அவ்வளோ ஃப்ரண்ட்டு தூக்காது மற்ற வண்டியை விட.
ஓகேண்ணா.
இதுவும் பவர் ட்ராக்கும் ஃப்ரண்ட்டு தூக்கவே தூக்காது. அதாவது லேட்டஸ்ட்டாக வந்தது இது. இது அப்போ தான் வந்து இது லான்ச் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 744, 744 XT 50 HP வந்துச்சு. இது 45 HPயில் உங்களுக்கு டீசல் மைலேஜ் வரும்னு சொன்னதால் இதை எடுத்து பார்த்தேன்.
ஓகேண்ணா. இப்போ டீசல் மைலேஜ்னு சொன்னீங்கண்ணா, எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு நினைக்கிறீங்கண்ணா?
அவர் கணக்கு தானே இதுக்கு டீசலு.
ஆமாண்ணா.
ரொட்டேட்டர் ஓட்டினோம்னாக்கா கரெக்டாக 12 RPM வச்சு ஓட்டினோம்னாக்கா லிட்டருக்கு 3.5 லிட்டர் ஆவரேஜ்.
ஓகேண்ணா.
நம்ம RPM எப்படி வச்சு ஓட்டுறோமோ இடத்துக்கு தகுந்த மாதிரி.
ஓகேண்ணா.
சேறு கொஞ்சம் இதாக இருந்துச்சுனாக்கா RPM அதிகமாச்சுன்னா டீசல் சேர்ந்து தான் போகும்.
ஓகேண்ணா. இப்போ ஆனால் உங்கள் ஊரில் வந்து மண் எதை மாதிரி மண்ணுண்ணா அதிகம்?
எங்கள் ஊரில் ஃபுல்லாக சரடு தான், கலை
ஓகேண்ணா. அதை மாதிரி மண்ணுக்கு 12 RPM வச்சு ஓட்டினா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். பிடிஓ ஸ்பீடு இது, அதால் நம்மளுக்கு உழவு நல்லா தெளிவாக வரும்.
ஓகே. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் தான் நல்லா இருக்குமா, சைடில் நல்லா இருக்குமா?
எனக்கு இந்த ஓடி பழகந்தாலும் எனக்கு சென்டர் தான் செட் ஆகும்.
ஓகேண்ணா.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரு தான் ஸ்டாண்டர்டு, சைடு கியர் வரது ஃபெயிலியர் ஆகும்.
இப்போது ஓகேண்ணா.
Swarajில் ஏறினா சைடு
அதாவது Swarajில் இப்போ சென்டர் வரது தான் நல்லாயிருக்கும், சைடில் வரது நல்லா இல்லைன்றீங்க.
நல்லா. ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் என்ன டிராக்டர் அதிகமாக இருக்குண்ணா?
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ swaraj பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வண்டி இருக்குது. மீதெல்லாம் மகேந்திரா, HMT இதான் வச்சுருக்காங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் ஆனால் எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் சும்மா ஒரு 4 வருஷமாக ஆகுதுங்க வண்டி வாங்கி.
4 வருஷமாக தான் இருக்கீங்க. என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
நான் அதிகமாக swaraj தான் ஓட்டியிருக்கேன். நான் கற்றுக்கிந்து 35 62 தான் வண்டி ஓட்ட கற்றுக்கினேன்.
ம்.
அதுக்கப்புறம் சாமி வண்டியில் கொஞ்ச நாள் உழவு ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணன் கர்லாஸ்கர் இன்ஜின் வாங்கி வச்சுருந்தாரு. அப்போ நான் இந்த வண்டி ஓட்டி பார்த்தோன்னே எனக்கு வாங்க எடுத்தால் swaraj தான் எடுக்கணுன்ட்டு நான் அப்பயே swaraj.
நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி ஓட்ட கற்றுக்கிறது பார்த்தீங்கன்னா 35 22 சொன்னீங்க, அதாவது HMP tractor.
ஆமாம்
அதில் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் தான்.
ஆமாம், ஆர்டினரி தான்
இப்போ நீங்கள் திடீர்னு இப்போ பவர் ஸ்டேரிங் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது. அப்போ இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சுது.
ம்.
கை யூஸ் பண்ணுறதுக்கே ஒன்றுமே புரியல. அப்புறம் கொஞ்சம் ஆக ஆக அதுவும் கரெக்டாகிடுச்சு.
இப்போ பவர் ஸ்டேரிங் நல்லா நார்மலாக வருது.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் மூலம் முறுக்கு திரும்புறதுலாம் எப்படி இருக்குங்க?
பக்காவாக திரும்பும்.
ஓகேண்ணா. இப்போ ஸ்டேரிங்லாம் ஓட்டிருப்பீங்கண்ணா, ரொம்ப நேரம் தொடர்ந்து ஓட்டுவீங்க.
ம்,
அப்படிங்கும்போது வண்டியோட
ஹீட்லாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹீட்லாம் அவ்வளோ ஆகாது.
வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
வைப்ரேஷன்னா இந்த வண்டிக்கு இதுவே அந்த வைப்ரேஷன் தான்.
ம்.
வைப்ரேஷன் அந்த சவுண்டு தான் இந்த வண்டிக்கு மரியாதையே.
ஓகேண்ணா.
அதாவது ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு இது இருக்குது இல்லைங்க, பேக்ரவுண்டுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த வண்டிக்கு அந்த வைப்ரேஷனும் அந்த சவுண்டு தான் இந்த வண்டிக்கு மரியாதை.
ஆமாம். ஓகேண்ணா.
ஸ்டார்ட் பண்ணால் சவுண்டை இது வேறு, இந்த சவுண்டு கூட எந்த சவுண்டுமே கம்பேர் ஆகாது. ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அதுமாரி swaraj சவுண்டுக்கு எந்த சவுண்டுமே ஈக்குவல் ஆகாது.
ஓகேண்ணா. இப்போ திரும்ப ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எத்தனை டிராக்டர்லாம் எடுப்பீங்க?
நான் திரும்பி எடுத்தாலும் swaraj தான் எடுப்பேன்.
swaraj தான் எடுப்பீங்க. ஓகேண்ணா. திரும்ப சுராஜில் எவ்வளோ ஹெச்பியில் எடுக்கலாம்?
திரும்பி எடுத்தால் நான் 50 HP எடுப்பேன்.
இப்போ 50 ஹெச்பி போனாலே நீங்கள் சொன்ன மாதிரி சைடு ஷிஃப்ட் வந்துருங்களே, எப்படின்னா பண்ணுவீங்க?
சைடு கியர்லாம் சென்டர் கியர் அதுலேயும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா சைடு கியர் போடுறதுக்கு சீட்டில் உட்காந்தபடியே சைடில் போடலாம். இது கொஞ்சம் குனிஞ்சு போடுற மாதிரி ஒரு மோசரம்.
ம்.
இதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு.
ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி சேடெல்லாம் ஓட்டும்போது இந்த வண்டி வரைக்கும் மாட்டியிருக்காண்ணா?
இது வரைக்கும் மாட்டதில்லை. ஒரே ஒரு டைம் போயிட்டு உலக்கால் சேத்துல போயிட்டு மூளைட்டார்னு திரும்பும்போது ஒரே ஒரு டைம் மாட்டிருக்கு.
ஓகேண்ணா.
அதுக்கு தாண்டி நான் 90% சேடைக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். ஓரம் போகிறோம் உழவு ஓட்டும்போது சேடையில் ஈஸியாக மாட்டிக்கும். எம்மா பெரிய வண்டியாக இருந்தால் மூவிங் வண்டியாக மாட்டிக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இதே சுராஜில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வர மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மகேந்திராவோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கண்ணா.
இதுவே மகேந்திரா இன்ஜின் தான்.
மகேந்திரா இன்ஜின் தான்.
ஆமாம், மகேந்திரா மேனுஃபேக்சரிங் swaraj பேர்.
ஆ. இப்போது நீங்கள் கிர்லோஸ்கர் இன்ஜின் நார்மல் இதுக்கு முன்னாடி இருந்தால் swaraj கம்பெனி பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின் தான் வச்சுருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ இருக்க இன்ஜின் பார்த்தீங்கன்னா மகேந்திரா இன்ஜின். உங்கள் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னென்ன ஏற்படுது?
அது அது அதோட இழுவுத்தன்மை வேறு மாதிரி இருக்குது, இதோட இழுவுத்தன்மை வேறு மாதிரி இருக்குது.
அதாவது எது நல்லா இருக்குன்றீங்க?
அந்த இன்ஜின் அடிச்சிக்க முடியாதுங்க.
ம். ஓகேண்ணா.
இப்போ கர்லாஸ்கர் இன்ஜினும் சரி, swaraj இன்ஜினும் சரி, இதை விட அது ஒரு இதை மேலே தான்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் அந்த டிராக்டர் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வாங்கும்போது அதிகங்களா கம்மிங்களா?
மெயின்டெனன்ஸ் எல்லாம் சொல்லிடுற அளவு இல்லைங்க. நம்ம கரெக்டாக oil service maintenance, oil service, பம்புக்கு oil ஊற்றணும். இந்த சின்ன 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 விஷயம் தான். அதை கரெக்டாக பார்த்துட்டா எந்த வேலையுமே வராது.
ஓகே. இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் இதுக்கு எவ்வளோ செலவாகும்ண்ணா?
நார்மலாக ஒரு 5000 ரூபாய் என்ன கணக்கு.
5000 ரூபாய் ஆகும். ஓகே.
250 ஹவர்லேருந்து 300 ஹவருக்குள்ளே பண்ணணும்.
ம். இப்போ எத்தனை மணி நேரம் ஓட்டிருக்கீங்க?
ஒரு இதை ஓடிச்சு 1800 ஹவர் ஓடிச்சு.
1800 மணி நேரம் ஓடிருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சு என்ன வண்டி எடுத்து?
வண்டி ஏற்றெல்லாம் ஆயிடுச்சு.
22 3வது மாதம் எடுத்தேன்.
22 கடைக்கு தான் போனீங்கன்னா ஒரு 3 வருஷம் கிட்ட ஆச்சுண்ணா.
ஆமாம், 3 வருஷத்துக்கு பக்கம் ஆகுது.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் கொடுத்து ரொம்ப நன்றிண்ணா.